திருக்குறள் அதிகாரம் முப்பத்தி ஏழு அவா அறுத்தல். குறள் அவாவென்ப எல்லா உயிர்க்குமெஞ் ஞான்றும் தவாஅப் பிறப்பீனும் வித்து. குறள் விளக்கம்: எல்லா உயிர்களுக்கும் எந்த காலத்திலும் அழியாமல் வரும் பிறப்பை உண்டாக்கும் விதைதான் ஆசை என்று பெரியோர் கூறுவர். குறள் அவாவென்ப எல்லா உயிர்க்குமெஞ் ஞான்றுந் தவாஅப் பிறப்பீனும் வித்து. குறள் வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும். குறள் விளக்கம்: பிறவாமையை எப்போது விரும்புகிறோமோ அப்போது அந்த நிலை நமக்கு வர வேண்டும். ஆசையற்று இருப்பதை விரும்பும் போதுதான் அந்த நிலை நமக்கு உண்டாகும். குறள் வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும். குறள் வேண்டாமை யன்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃதொப்ப தில். குறள் விளக்கம்: எந்தப் பொருளையும் விரும்பாமல் இருப்பது போன்ற சிறந்த செல்வம் இப்பூமியில் வேறு ஒன்றும் இல்லை. வான் உலகத்திலும் இதற்கு ஒப்பானது இல்லை. குறள் வேண்டாமை யன்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அஃதொப்ப தில். குறள் தூய்மை என்ப தவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும். குறள் விளக்கம்: மனத் தூய்மை என்பது ஆசை இல்லாமல் இருப்பதே. ஆசை இல்லாமல் இருப்பதோ மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். குறள் தூய்மை என்ப தவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும். குறள் அற்றவ ரென்பர் அவாவற்றார் மற்றையார் அற்றாக அற்ற திலர். குறள் விளக்கம்: ஆசையனைத்தும் விட்டவரே துறவி எனப்படுவார். முற்றும் துறவாதவர் தூய துறவியாக மாட்டார். குறள் அற்றவர் என்பார் அவாவற்றார் மற்றையார் அற்றாக அற்ற திலர். குறள் அஞ்சுவதோறும் அறனே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா. குறள் விளக்கம்: ஒருவரை வஞ்சித்துக் கெடுப்பதற்குக் காரணமாக இருப்பது ஆசையேயாகும். எனவே ஆசைக்கு அடிமையாகக் கூடாது என்ற அச்சத்துடன் வாழ வேண்டும். குறள் அஞ்சுவதோறும் அறனே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா. குறள் அவாவினை ஆற்ற அறுப்பின் தவாவினைத் தான்வேண்டு மாற்றான் வரும். குறள் விளக்கம்: ஒருவன் ஆசையை முழுதும் ஒழித்தால் அவன் கெடாமல் வாழ்வதற்கு உரிய நல்ல செயல் அவன் விரும்புமாறு வாய்க்கும். குறள் அவாவினை ஆற்ற அறுப்பின் தவாவினைத் தான்வேண்டு மாற்றான் வரும். குறள் அவாவில்லார்க் கில்லாகுந் துன்பம் அஃதுண்டேல் தவாவது மேன்மேல் வரும். குறள் விளக்கம்: ஆசை இல்லாதவர்களுக்குத் துன்பம் இல்லை. ஆசை உண்டானால் அதைத் தொடர்ந்து துன்பமும் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். குறள் அவாவில்லார்க் கில்லாகுந் துன்பம் அஃதுண்டேல் தவாது மென்மேல் வரும்.
குறள் இன்பம் இடையறா தீண்டும் அவாவென்னுந் துன்பத்துள் துன்பங் கெடின். குறள் விளக்கம்: பெருந்துன்பம் தரக்கூடிய பேராசை ஒழிந்தால் வாழ்வில் இன்பம் விடாமல் தொடரும். குறள் இன்பம் இடையறா தீண்டும் அவாவென்னுந் துன்பத்துள் துன்பங் கெடின். குறள் ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேறா இயற்கை தரும். குறள் விளக்கம்: இயல்பாகவே எழும் அடங்காத பேராசையை அகற்றி வாழும் நிலை நீங்காத இன்பத்தை இயல்பாகவே தரக்கூடியதாகும். குறள் ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேறா இயற்கை தரும்.